இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 30 பவுன் எடுக்கலாம்னு வந்திருக்கோம். இதுதான் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன், அதனால போட்டு பார்த்துருக்கேன். இல்லை இல்லை, தங்கம் கல்யாணத்துக்கு கூட நான் இப்படி நகை போட்டிருக்க மாட்டேன்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்ன நீ இதனால என்ன இருக்கு, இதுக்கு எதுக்கு சாரி கேட்குறீங்க, போங்க போங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து ரொட்டீன் vlog எடுத்து. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே நம்ம வந்து ரொட்டீன் vlog வந்து எடுக்க போகிறோம். ரொட்டீன் vlogனா அது ஒரு நிமிஷம் ராத்தா வந்து சொல்கிறேன். ரொட்டீன் vlogனா அது எப்படி சொல்கிறதுனா, அண்ணா வீடு வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அதனால் நம்ம நைட் நேரத்தில் நம்ம வந்து கோழி 2 கோழி வந்து அடித்து சமைச்சு சாப்பிடுவோம். அதை பற்றின vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு விஷயமா இப்போ திண்டுக்கல் போயிட்டு வந்தோம். எதுக்காக அப்படின்னா, வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம வந்து நகை கடைக்கு போயிட்டு வந்தோம். என்ன நான் திருப்பி நகை எடுக்கவா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். நகை எடுக்கிறதுக்காக கிடையாது, ஒரு ப்ரொமோஷனுக்காக போயிருந்தோம். அப்போதைக்கு நான் வியர் பண்ணி பார்த்தேன், ஜுவல்ஸ்லாம் வியர் பண்ணி பார்த்தேன். அவங்க வியர் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. அதனால் நான் வியர் பண்ணி பார்த்தேன். அந்த கிளிப்பை நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். நான் வியர் பண்ணதில் உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருக்கு, எந்த செட்டு எனக்கு அழகாக இருக்குது, அதெல்லாம் எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இன்னும் கொஞ்சம் கூட கீழே இறங்கி
நிற்காது, ஸ்ட்ரைட் ஆகும்.
உங்களையும் டேக கல்யாணத்துக்கு கூட நான் இப்படி நகை போட்டிருக்க மாட்டேன்.
நீ இவ்வளோ போட்டு வீடியோ.
நல்லா இருக்குல்லங்க எனக்கு. சொரைய பாருங்க, எல்லாமே கம்மியாக சொரையா இருக்கு. சொரா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. அங்கே பாரு, பாம்பே மாடலாம் வரங்க வச்சிருக்கேன். ஆமா, அந்த அண்ணே சொன்ன மாதிரி இதோட இயரிங்கா? ஆ, லைட்டா நல்லாவே மேட்ச் ஆகுது. ஓ,
ரெட்டுல இருக்கு, இது கொஞ்சம் ஆரஞ்சுல இருக்கு.
அதெல்லாம் தெரியாது.
ஒரே மாதிரி தான் தெரியும்.
நல்லா இருக்குல்ல? எனக்கு நீ இதை வாங்கித்தா.
ம்.
1 கிராம் டார்னிங் செயின் இது ரேட்டு கூட. எப்படி ஒரு 30 பவுன் வருமா?
என்னது டியா?
ஆ, 20க்கு கம்மியா? எனக்கு ரொம்பலாம் ஆசை இல்லை, ஒரு 20 பவுன் இருந்தால் போதும். நான் ஆல்ரெடி 3 பவுன் இருக்கு தாலிபடி.
ம். சரி, இப்போ எடுத்த ரெண்டு, அப்புறம் அங்கே வச்சிருக்க ஒரு ரெண்டு, அப்புறம் ரெண்டு காயினு.
எங்க வச்சிருக்கேன்? ஆஹா, மொத்தத்துக்கு 5 பவுன் இருக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 30 பவுன் எடுக்கலாம்னு வந்திருக்கோம். இதுதான் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன், அதனால போட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல, இங்க நம்ம கடையில போட்டிருக்கீங்களா
இல்லை இல்லை, தங்கமயில தங்கமயில் அது போட்டு முடிய போகுது இன்னும் ஒரு மாசம் தான்.
ஆ லீனா, இப்போ ஒரு பேங்கிள் கிளாடிஸ் கழட்டி கொடுத்துச்சுல, ரெண்டு கைக்கும் போடுற மாதிரி பேங்கிள் வாங்கிக்கோ. 6 6 12 பேங்கிள் வாங்கி ஜான்சி அம்மா கிட்ட.
இது 2 பவுனா? 1.5 பவுன் தானா?
1.5 பவுன்.
இது கூட கொஞ்சம்
லைட் வெயிட் தானா?
லைட் வெயிட் மாடல் மாதிரியே தெரியலையே. ஆனால் நல்லா இருக்காங்க சைட்ல இருந்து பார்க்க. அண்ணா வீடு வந்து இப்பதான் வந்தாங்களாம். அதனால சரின்ட்டு கோழி அடிக்கலாம்னு சொல்லி அடிச்சாச்சு.
அப்படியே அறுத்து போட்டுறீங்களா?
ரெண்டு கோழி.
அந்த இது லைட்டாக அந்த முடி கிடி இருக்கும், லைட்டாக தொடச்சி தண்ணியில்.
கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்துல இந்த மனுஷன் இன்னைக்கு தான் உட்காந்து வேலை பார்த்துருக்காரு. எப்படித்தானா எப்பயுமே இந்த மனுஷனே வேலை பார்ப்பாரு. இன்னைக்கு என்னமோ இந்த மனுஷன் இந்த வேலையை பார்க்குறாரு. இவர் பார்க்க வேண்டிய வேலையை இன்னைக்கு இவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதிசயம் ஆனால் உண்மை. என்னைக்கு நீங்க வேலை பார்த்துருக்கீங்க? பார்த்தா என்ன உண்மையெல்லாம் சொல்றேன்னா, அடே சாமி, வீட்டுக்கு வந்த விருந்தாளி கூட வேலை பார்ப்பாரு, நீங்க வேலை பார்க்க மாட்டீங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாம் வர வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்க எங்க அண்ணிய காணோம். சும்மா பேருக்குதே கோழி அடிக்கிறோன்னு பேரு. கோழியை க்ளீன் பண்றதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து இவர் தான். சோறு வடிக்கிறது எங்க அண்ணி. இந்தா.
தம்பி, நான் எங்கேயுமே வரல. நான் இவன் கல்யாணம் முடிக்கிறேன். உன்னை எப்படி கடங்கச்சி விட்டு கடங்கச்சி ரெண்டா பிரிச்சு விட்டு என்ன தம்பி, உன்னை எப்படி நான் ரெண்டா கடங்கச்சை பிரிச்சு ரெண்டா நான் ஒதுங்கிட்டேன்னா, அதே மாதிரி இவன்ட்ட நான் ரெண்டா கடங்கச்சை பிரிச்சுட்டு நான் ஒதுங்கிக்கிறேன். நான் ஒன் டே
இல்ல நீ உண்மையிலே ஒழுகுது. இந்த 1,10,000 இருக்கு. அதை முடிச்சு விட்டு கையில கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு வீட்டு வேலையை தான் பார்க்கணும்.
ஏப்பா, அவங்களால முடிஞ்சதை செஞ்சு விட்டாங்கப்பா. இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும்
கைய கீழே இருக்காயா? வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
உண்டானதை அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டாங்க ரெண்டு பேத்துக்கு.
அட சும்மா சொல்லிட்டு இருக்கேன் அவன்.
இதுக்கு மேல நீங்க
நானே முத மாதிரி இல்லை தம்பி.
அவன் என்ன தெரியுமா, இங்கெல்லாம் வீடு கட்ட மாட்டான், வெளியில போய் வீடு கட்டுவான்.
யாரு வெளியிலன்னா எங்க? வெளியிலன்னா எங்க?
முத இவன் கடன் கிடக்கு 2.5 லட்சம் கடன் கிடக்குன்னு. என்ன தம்பி?
எங்க எங்க வேற எங்க போடணும்? இவருக்கு காம்பவுண்ட் சேர் வேணுமா, கார் வேணுமா, மேல மேல ரெண்டு சேர் வச்சு ஹாஸ்பிட்டல்ஸ் பண்ணணுமா மாடிக்கு மேல?
முடிக்க வேண்டாம், இப்படியே கடை. இதுதான் லாஸ்ட். முடிஞ்சா இங்கனக்குள்ள வீட்டுக்குள்ள இருந்துட்டு இங்கனக்குள்ள பேசாம இரு, சரியா? இதுக்கு மேல எல்லாம் எங்களால எதுவும் செய்ய முடியாது.
ஆமா, பாத்ரூம் கட்ட போறாங்க, அதுக்காக கல் இறக்கி போட்டிருக்காங்க. இப்ப அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
அது பெரிய கணக்கு. மீட்டர் பெட்டி மாத்துறது பெரியவனோட சேர்ந்தது. தயவு செஞ்சு நான் சொல்லிட்டு மீட்டர் பெட்டிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவனோட சேர்ந்தது.
எப்ப போடுறீங்க?
ஆமாக்கா.
என்ன ஒரு அதிசயம்.
சம்பளத்தில் எடுத்து கொடுத்துறேன். அது மாற்றி சம்பளத்தில் எடுத்து கொடுத்துறேன். அதை பார்த்து மாற்றி விட்ருங்க பார்த்து.
மாமியார் வீட்டிலேருந்து வந்துட்டோம். ஆனால் நாங்கள் சாப்பிடல. ஏன் சாப்பிடல அப்படின்னா அந்த ப்ரொமோஷனுக்கு போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அங்கே போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். இடையில நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஒரு தள்ளுவண்டி கடையில் நம்ம வந்து சாப்பிட்டு வந்துட்டனால நம்ம வந்து வீட்டில் வந்து சாப்பிட முடியல. எங்கள் அண்ணன் ஃபோன் போட்டு கேட்டார், இத்தனைக்கும் வரீங்களா மாப்பிள்ள, நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு சொன்னார். வரோமாமா அப்படின்னு இவர் சொன்னதுக்கப்புறம் தான் இன்னொரு கோழி வந்து அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு கோழி அடிக்கிறதா தான் இருந்தது. நாங்கள் ஃபோன் போட்டு வரோன்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு கோழியாக வந்து அடிச்சிட்டாங்க. நாங்கள் போயிட்டு மாப்பிள்ள நான் உங்களுக்கு சேர்த்து தான் மாப்பிள்ள கோழி அடித்தேன், நீ என்ன மாப்பிள்ள பொசுக்குன்னு போகிறேங்கிற அப்படின்னாரு அவரு. இல்லை மாமா இந்த மாதிரி நாங்கள் வர வழியில் சாப்பிட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கருவா வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். நான் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். எங்கள் மாமியார்ட்ட பேச மாட்டேன், எங்கள் அண்ணிட்ட வந்து சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன அப்படின்னா, அண்ணி நீங்கள் வந்து சோறு குழம்பு அப்படியே வச்சுருங்க, சாப்பாடு கூட தண்ணி ஊற்றி வச்சா இருக்கும், காலையில் நைட்டு வச்ச குழம்பு தானே, அதனால் நாளைக்கு முடிக்க தாங்க, அதனால் காலையில் எனக்கு சோறு குழம்பு வைக்கிற வேலை மிச்சம், அதனால் இருக்கட்டும் நீ நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எங்கள் அண்ணி வந்து சிரித்தாங்க. அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து சோறு குழம்பு வைக்கிற வேலை வந்து மிச்சம். இது சொல்ல போனால் நான் நைட்டு வந்துட்டு டயர்டு, நைட் சரி டயர்டு, 11 மணி 12 மணி இருக்கும், 12 12:15 இருக்கும் வீட்டுக்கு வரதுக்கே வந்துட்டு தூங்கிட்டோம். அதனால் இந்த vlog வந்து என்னால் முடிக்க முடியல. அதனால் இது நான் மறுநாள் தான் இந்த vlog வந்து நான் கண்டினியூ பண்ணி சரி இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களை ஏமாற்றக்கூடாதுல்ல. பாருங்கள் பகல் தெரியுதா, தெரியுதா வெளிச்சம். அதனால் நம்ம இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். எத்தனை பேர் இந்த மாதிரி மிட் நைட்டில் உங்கள் அண்ணி அப்புறம் அண்ணா அவங்கெல்லாம் வீட்டுக்கு வரும்போது கோழி அடித்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அண்ணன் வீடு எப்போ வந்தாலுமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான். பக்கத்தில் தான் இருக்காங்க. அதனால் எப்போ வந்தாலுமே எங்கள் அண்ணா அண்ணி வீடு எப்போ வந்தாலுமே எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். எல்லா அண்ணியுமே பக்கத்துலேயே இருக்காங்க. அதனால் நாங்கள் அடிக்கடி போய் பார்த்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.